டிஃபால்ட்டாவே நம்மளோட திங்கிங் வந்து நெகட்டிவா இருந்தா என்ன பண்றது? இதுல ரெண்டு முக்கியமான விஷயம் இருக்கு. ஒன்னு வந்து நம்முடைய ப்ரோக்ராமிங்கே எப்படி இருக்குன்னா நெகட்டிவிட்டி பயஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது நம்முடைய திங்கிங் பேட்டர்ன் எப்படி இருக்குன்னா நெகட்டிவிட்டி பயஸ், அதாவது நெகட்டிவான விஷயங்களுக்கு அது வந்து ப்ரோக்ராம் ஆயிருக்கு. இது வந்து நம்மளுடைய சர்வைவலுக்கான ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டா இருந்தது. நம்ம சர்வை பண்ணணும்னா நம்ம நெகட்டிவா திங்க் பண்ணணும் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருந்தது.
ஓகே.
எப்படி நெகட்டிவான விஷயமா நீங்க திங்க் பண்ண நீங்க சர்வை பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு கான்டெக்ட்ல உதாரணத்துக்கு பாருங்க, நீங்க வந்து ஒரு காட்டுல வாழ்ந்துருக்கிறீங்க.
ம்.
மனிதர்கள் எல்லாம் காட்டுல வாழ்ந்துட்டு இருந்தோம். அந்த அந்த ஒரு ஹாஸ்டைல் என்விரான்மெண்ட்ல அந்த காட்டுல இருக்கும் பொழுது ஏதோ ஒரு மிருகம் எங்கேயோ இப்படி நகருது அப்படின்னா அது ஆல்ரெடி நல்லா கேமஃபிளாஜ் பண்ணிருக்கும்.
ம்.
கேமஃபிளாஜ்னா அது இருக்கிறதே தெரியாத மாதிரி தகவமைச்சிருக்கும் தன்னுடைய ஸ்கின் டோன்ல. இந்த மாதிரி ஒரு ரொம்ப இதுவா இருக்கும், மறைஞ்சிருக்கும், ஆக்சுவலி பதுங்கு பதுங்கி இருக்கும்.
ஓகே. ம்.
அண்ட் அந்த நேரத்துல நமக்கு ஏதாவது கிடைக்கிற சின்ன ஹிண்ட் கூட நம்ம என்ன எடுத்துக்கணும், ரொம்ப அதிகமா நுணுக்கமா கவனிச்சு அதுக்கான ஒரு தாட் ப்ராசஸ் நமக்குள்ள இயங்கிக்கிட்டே இருக்கணும்.
ம்.
உதாரணத்துக்கு ஒரு இலைக்கு பின்னாடி ஒரு புலி இருக்குன்னு வச்சுங்க.
ம்.
அந்த புலி ரொம்ப கேமஃபிளாஜ் பண்ணி பதுங்கி இருக்கு, நம்மளால கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு பதுங்கி இருக்கு.
ம். ம்.
பட் அது நகர்ந்த நகர்ல அந்த இலை அசையுது. அந்த இலை அசையும் பொழுது நாம அதை போயிட்டு பாசிட்டிவா திங்க் பண்ணுவேன் நானு, அதுக்கு பின்னாடி ஒண்ணும் இல்லை, எனக்கு தெரியும், நான் பாசிட்டிவ் திங்கர். ஆப்டிமிசம்ன்றது வேற, பாசிட்டிவ் திங்கிங்ன்றது வேற, நம்ம பேசலாம். பாசிட்டிவா நான் திங்க் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு புலி என்ன பண்ணுவோம்னா ரொம்ப கேர்லெஸ்ஸா எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
அஞ்சு செகண்டுக்கு அப்புறம் நம்ம அங்க இருக்க மாட்டோம், உயிரோட இருக்க மாட்டோம், அதை அடிச்சு காலி பண்ணிட்டு சொல்லுவாங்க.
ம்.
விலங்கு கையில செத்தாலும் அந்த மாதிரி புலியோட கையில சாகணும்னு. ஏன்னா அதை அடிச்சுச்சுன்னா வலி தெரியாது, முன்னாடி நம்ம செத்து போயிடும். ஸோ அந்த அளவுக்கு ஃபாஸ்டா நம்மள அட்டாக் பண்ணிட்டோம்.
ஓகே.
ஸோ அந்த சின்ன அசைவை கூட நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய த்ரெட்டா இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம ப்ரோக்ராம் ஆனா மட்டும்தான் நம்ம எல்லா என்விரான்மெண்ட்டும் டக்குன்னு திரும்பி பார்த்து அதுக்காக அவேரா இருந்து ஒன்று ஃபைட் ஃபிளைட் அண்ட் ஃப்ரீஸ். திடீர்னு அந்த புலி நமக்கு முன்னாடி வந்து நின்றுடுச்சுன்னா அப்ப என்ன பண்றது? அங்க ஆட்டோமேட்டிக்கா நம்ம பாடி வந்து என்ன பண்ணும், சில ரெஸ்பான்ஸ் கிரியேட் பண்ணும். நீங்க உங்களுக்கு விஷுவல் இருக்கணும்னு கூட அவசியம் இல்லை. அந்த மாதிரியான ஒரு இலையெல்லாம் இருக்கு, இலையை அழுத்தா நொறுங்குற ஒரு சவுண்ட் வருமா, கிரஷ் பண்ற சவுண்ட் வரும்.
ம். ம்.
இந்த மாதிரி சவுண்ட் வந்து அது புலி நீங்க ஐடென்டிஃபை பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணிட்டீங்கன்னா அந்த சவுண்டே உங்களுக்கு போதும்.
ம். ஆமா.
நீங்க விஷுவலா அங்க புலியை பார்க்கணும் கூட அவசியம் இல்லை.
ம்.
உங்களுக்குள்ள fight flight and freeze response அதை ட்ரிகர் பண்ணி உங்களை காப்பாத்தும், ஒன்னு ஃபைட் பண்ண வைக்கும் அந்த புலியோட, இல்ல அங்கிருந்து பறந்து ஓடி போகிறதுக்காக உங்களை ட்ரிகர் பண்ணும்.
ஓகே. கயிற பார்த்தா கூட பாம்புன்னு பயப்படுறது அது.
கரெக்ட் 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 ரொம்ப கரெக்டான ஒரு எக்ஸாம்பிளா சொன்னா, சில சமயம் ஏதோ ஒரு கயிறு விழுந்துருச்சுன்னா பாம்பு மாதிரி ரிசம்பிள் பண்ற ஒரு விஷயம் இருந்தா கூட நம்ம என்ன பண்ணிடுவோம், அந்த டேட்டா நமக்குள்ள உள்ள போயிருக்காது, நம்ம உடனே பயந்துருவோம் இல்லைங்களா? ஏன் அந்த விஷுவல் டேட்டா கூட நமக்கு தேவையில்லை நம்ம மூளைக்கு.
ஓகே.
அந்த அளவுக்கு ரொம்ப ஆட்டோமேட்டிக்கா ரொம்ப டீப்பா ரொம்ப ஃபாஸ்டா இருக்கும் இந்த ஃபியர் ரெஸ்பான்ஸ். ஸோ நம்ம இயற்கையாவே நம்ம வந்து நெகட்டிவ்காக பயஸ்டாகி இருக்கிறோம்.
ஓகே.
அதனால நம்ம திங்கிங்கும் நம்ம என்ன பண்றோம், நெகட்டிவா நம்ம திங்க் பண்றோம்.
ம். ம். ம்.
எப்பவுமே புக்கை போய் பார்த்தீங்கன்னா கோவப்படுவதற்கான ஐந்து எளிய வழிகள், இந்த மாதிரி நெகட்டிவ் டைட்டில்ஸ் எதுவுமே வராது.
ம்.
நெகட்டிவ்காக பயஸ்டா இருக்கும் பொழுது தான் நமக்கு இதெல்லாம் தேவைப்படுதுன்னு சொல்ல வரேன். ஸோ இப்படி இருக்கும் பொழுது நம்ம நெகட்டிவா தான் இருப்போம்.
ம். ம்.
அண்ட் அங்க நம்ம என்ன பண்ணணும்னா, எப்படி அந்த நெகட்டிவையும் நம்ம லேர்ன் பண்ணிட்டோமோ, நம்ம மைண்ட்ல வந்து நியூரோ பிளாஸ்டிசிட்டின்னு சொல்லுவாங்க.
ம்.
அதாவது என்ன அர்த்தம்னா, நம்ம மைண்டுக்கு ஒரு பிளாஸ்டிக் தன்மை இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
இப்ப அந்த மைண்டுக்கு ஒரு பிளாஸ்டிக் தன்மை இருக்குன்னா என்ன அர்த்தம்னா, அது தன்னை தகவமைச்சு கொள்ளும்.
ம்.
இத்தனை நாளா நீங்க எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க அதுக்கு பிராக்டிஸ் கொடுத்தீங்கன்னா மாறும்.
ம்.
நம்ம நெகட்டிவா திங்க் பண்ண உடனே ஃபர்ஸ்ட் லெவல்ல நீங்க என்ன பண்ணுங்க, அதை லேபிள் பண்ணுங்க. நீங்க நெகட்டிவா திங்க் பண்றீங்க அப்படின்னு லேபிள் பண்ணி அவேர்னஸ் கொண்டு வாங்க உங்களுக்குள்ள. அதுவே உங்களுக்கு ஒரு நல்ல பேட்டர்ன்ஸ் உடைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இயற்கையா நம்ம நெகட்டிவா தான் திங்க் பண்ணுவோம்.
ஓகே.
அப்ப நெகட்டிவா திங்க் பண்ணும்போது என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் லெவல்ல ஒரு அவேர்னஸ், நம்ம நெகட்டிவா திங்க் பண்றோம் அப்படின்னு வந்த திங்கிங்க்கு நெகட்டிவ் திங்கிங்னு ஒரு லேபிள் கொடுத்துட்டு ஃபர்ஸ்ட் லெவல்ல அதை வந்து பிரேக் பண்ணுங்க.
ம்.
அதை ஆட்டோமேட்டிக்கா இருக்கிறத பிரேக் பண்ணி அவேர்னஸ் கொண்டு வாங்க. அது உங்களுடைய அந்த பேட்டர்னை உடைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ம். ம்.